அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி சிறப்பு பிடி கொழுக்கட்டை, பூ போல் பிடி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பிடி கொழுக்கட்டை, ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். ரொம்ப எம்மியாக இருக்குது, சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். சாஃப்டாக இருக்குது, நல்லா அவ்வளோ நல்லா இருக்குது. எம்மியாக சாப்பிட்றதுக்கு அம்புட்டு ருசியாக இருக்கும் பிடி கொழுக்கட்டை. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு சிறப்பு பிடி கொழுக்கட்டை ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்க பிடிச்சி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அப்போ தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இந்த பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நம்ம சிறப்பாக விநாயகர் சதுர்த்திக்கு சிறப்பு பிடி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு ஒரு டம்ளர் மாவு எடுத்துக்கிறோம். இந்த டம்ளர்னால் ஒரு டம்ளர் மாவு. இப்போ இதில் அதே டம்ளரில் ஒரு முக்கால் உலக்கு முக்கால் டம்ளருக்கு கருவெல்லை கட்டி சேர்த்துக்கிறேன், மண்டை வெல்லம். அதுலேயே ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா கரைஞ்சி வரட்டும், பாகு பதம் தேவையில்லை. இது எல்லாமே நல்லா கரைஞ்சி வரணும். இது வந்து பாகு பதம் தேவையில்லை. இது வந்து வெல்லம் சும்மா கரைஞ்சி வந்தாலே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கொழுக்கட்டை ரொம்ப நல்லாயிருக்கும். விநாயகர் சதுர்த்திக்கு சிறப்பான பிடி கொழுக்கட்டை. இப்போ வந்து நல்லா இந்த பாவு நல்லா கரைஞ்சி வரணும், வெல்லம் கரைஞ்சி வரட்டும், அது வரையும் பார்க்கலாம். இப்போ இந்த தனி பாவுடையே நம்ம ஒரு ஏலஞ்சுக்கு ஒரு சிட்டியை சேர்த்துக்கலாம். இது ஏலமும் சுக்கும் பொரிச்சு சேர்த்துக்கிட்டது அரைச்சி வச்சுருக்கு, அதை வந்து ஒரு சிட்டியை சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே இதுக்கு சுவையை தீ கொடுக்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். இது இப்போ எல்லாமே பாவு நல்லா கரைஞ்சி வரட்டும், பார்க்கலாம். இப்போ இதோடு சேர்த்துக்கிறதுக்காக நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்து திருகி வச்சுருக்கேன். அந்த அரை மூடி தேங்காயும் இதோடு சேர்த்துக்கிறோம். இப்போ பாருங்கள், பாவு அப்படி எல்லாம் எல்லாமே கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ அதை வடிகட்டி நம்ம அந்த மாவோடு சேர்த்துக்கலாம். வாங்க, இப்போ இதோட ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பை நல்லா வறுத்துட்டு அலசி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெள்ளைப்பாவை சேர்த்துக்கிறோம். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு வெள்ளைப்பாகு சேர்த்துக்கலாம். ரொம்ப சாப்பிடல நல்லாயிருக்கும். இந்த பருப்பு தேங்காயெல்லாம் வாயில் கடிப்படையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் சாப்பிடையில. இப்போ இதில் வெள்ளைப்பாகை சேர்த்துக்கலாம்.
இப்போ இதோட வெள்ளைப்பாகு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் வெள்ளைப்பாகு சேர்த்துக்குவோம். இப்போ சேர்த்தாச்சு. இதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கிறோம். இப்போ பாருங்கள், நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ இப்போ மாவை எடுத்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, பஞ்சு போல் இருக்குது மாவு. வாங்க இனி கொழுக்கட்டை பிடிச்சிக்கிடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்ட்னஸ்ஸாக இருக்குது மாவு. கொழுக்கட்டையும் நல்லா சாஃப்டாக வரும். இது இந்த தேங்காய் பாசிப்பருப்பு எல்லாம் போட்டதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாப்பிடையில ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ கொழுக்கட்டை விநாயகர் சதுர்த்தி சிறப்பு பிடி கொழுக்கட்டை இது ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். ம் பாருங்கள், பிடி கொழுக்கட்டை எல்லாத்தையுமே இதே மாதிரி பிடிச்சி வச்சுக்குவோம். இந்த பிடி கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்ட்னஸ்ஸாக இருக்கும். சாப்பிடையில ரொம்ப எம்மியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். பூ பஞ்சு போல் இருக்கும் சாப்பிடையில, டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் செய்து வச்சுக்குவோம். டேஸ்ட்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது விநாயகர் சதுர்த்திக்காக சிறப்பு கொழுக்கட்டை. இது எப்படி இருந்துச்சுன்னு சாப்பிட்டு நீங்கள் தான் கமெண்டில் சொல்லணும். சிம்பிளாக டக்குன்னு செஞ்சிடலாம், ஆனால் பூ மாதிரி இருக்கும் சாப்பிடையில. பாருங்கள், இப்படி எல்லாத்தையுமே நம்ம எல்லாமே கொழுக்கட்டையாக செய்து வச்சுக்கிறோம். பாருங்கள், பிடி கொழுக்கட்டை எல்லாமே பிடிச்சி வச்சாச்சு. இப்போ அவிச்சுக்கிறலாம் வாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது பிடி கொழுக்கட்டை. ரொம்ப சுவையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் மென்மையாக இருக்கும். இப்போ வாங்க இதை அவிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன்னா இதில் இந்த கொழுக்கட்டைகளை வச்சுக்கிறோம். இப்போ இதை நான் வந்து ரைஸ் குக்கரில் தான் வைக்க போகிறேன். இந்த இட்லி குக்கரில் வச்சு ஏன்னா அஞ்சு நிமிஷம் அது வெந்துடும். பாருங்கள், இப்போ வச்சாச்சு எல்லாமே. இதை வாங்க எடுத்து கொண்டு போய் ரைஸ் குக்கரில் வச்சுக்கலாம். பாருங்கள், ரைஸ் குக்கரில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த கொழுக்கட்டையெல்லாம் இதுக்குள்ளே சேர்த்துக்கிடுவோம். இப்போ ரைஸ் குக்கரை மூடி போட்டு மூடிக்கிடுவோம். இப்போ மூடியாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். பத்து நிமிஷம் ஆக விட்டி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ கொழுக்கட்டை வெந்துருச்சு. இப்போ இந்த கொழுக்கட்டையை எடுத்துக்கிடுவோம். இப்போ கொழுக்கட்டை வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கிடலாம் அந்த கொழுக்கட்டையை. பாருங்கள், எல்லா கொழுக்கட்டையுமே அழகாக வருது எடுக்கிறதுக்கு. பாருங்கள், ரொம்ப சூப்பராக வருது. பாருங்கள், கொழுக்கட்டை எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஜம்முன்னு சூப்பராக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. பூ போல் பிடி கொழுக்கட்டை ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு சிறப்பு கொழுக்கட்டை நல்லாயிருக்கு. எப்படி இருந்துச்சுன்னு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள் மறந்துடாமல். பாருங்கள், பூ போல் இருக்குது கொழுக்கட்டை, பஞ்சு போல் சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ எம்மியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, சுவையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் விநாயகர் சதுர்த்திக்கு என்ன கொழுக்கட்டை செஞ்சீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறந்துடாமல். இது சூப்பராக இருக்குது. இந்த விநாயகர் சதுர்த்தி எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.